11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 கணங்கள் தொடர்புகள் மற்றும் சார்புகள். பயிற்சி 1.1 இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். -1, 1 எனும் கணத்தை கண கட்டமைப்பு முறையில் எழுதுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. பட்டியல் முறையில் எண்கள் கொடுக்கப்பட்டு இதை கண கட்டமைப்பு முறையில் எழுத சொல்லி கேட்டிருக்காங்க. கண கட்டமைப்பு முறைனா எக்ஸுங்கிற ஒரு மதிப்பை கொடுத்து நம்ம எழுதணும். எக்ஸ் ஈக்குவல் டு என்ன நிபந்தனையில் இந்த மதிப்பை எழுதலாம், -1 மற்றும் 1ங்கிற மதிப்பை என்ன நிபந்தனைக்குட்பட்டு எழுதலாம். அதே போல் எக்ஸ் ஆனது எந்த ஒரு எண்ணை குறிப்பிடும், இயல் எண்களா, மெய் எண்களா, முழு எண்களா, முழுக்களா அப்படிங்கிறது எந்த வகையான எண்களை குறிப்பிடும் அப்படின்னு நம்ம எடுத்து எழுதிக்கணும். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எக்ஸின் மதிப்புகளானது எக்ஸ் ஈக்குவல் டு -1 மற்றும் எக்ஸ் ஈக்குவல் டு +1 என கொடுக்கப்பட்டுள்ளது. இதை வச்சு நம்ம சமன்பாடாக இதை மாற்றி எழுதுகிறோம். இது தீர்வு கொடுக்கப்பட்டிருக்கு. சமன்பாடாக எழுதுகிறப்ப -1 இடது பக்கம் வரப்போ +1 ஈக்குவல் டு 0, +1 இடது பக்கம் வரப்போ எக்ஸ் மைனஸ் 1 ஈக்குவல் டு 0. இரண்டு மதிப்புகளையும் பெருக்கிக்கிட்டோம்னா எக்ஸ் ப்ளஸ் 1 பெருக்கல் எக்ஸ் மைனஸ் 1 ஈக்குவல் டு 0. இப்போ இதில் இருந்து தான் நமக்கு என்ன கிடச்சிருக்குன்னா -1 +1ங்கிற இரண்டு தீர்வுகள் கிடச்சிருக்கும். இப்போ இது a plus b a minus பிங்கிற வடிவத்தில் இருக்கிறதுனால ரெண்டையும் பெருக்கிக்கிட்டோம்னா a square minus b square x square minus 1 square equal to 0, x square minus 1 plus 1 square மதிப்பு 1 ஈக்குவல் டு 0. எனவே தேவையான சமன்பாட்டு அமைப்பானது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 ஈக்குவல் டு 0. இந்த இடத்துல -1 +1 அப்படிங்கிற இரண்டு தீர்வுகள் இருக்கிறதுனால எக்ஸ் ஆனது ஒரு மெய்யெண் கணமாக நம்ம குறிப்பிடலாம். இயல் எண் கணமாக அமையாது, ஏன்னா எதிர்குறியும் இருக்கிறதுனால. எனவே மெய்யெண் கணமாக எக்ஸை எழுதிட்டோம் அப்படின்னா x belongs to R x square minus 1 equal to 0 என்பது தேவையான கண கட்டமைப்பு முறை மதிப்பாகும். இந்த வடிவத்திலையும் எழுதிக்கலாம். அல்லது வேறு எப்படி எழுதலாம்னா x belongs to R x square minus 1 equal to 0த்தில் -1 ஆனது வலது பக்கம் போகிறப்ப x square equal to +1. இந்த அமைப்பாலையும் நம்ம கணக்கட்டமைப்பு முறையில் தீர்வை எழுதிக்கலாம். நன்றி.